தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை ஐயப்பாக்கத்தில் தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா மாநில பொதுச் செயலாளர் தேவேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நக்கீரன் ஆசிரியர் நக்கீரன் கோபால் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மிதிவண்டி உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கினார். இந்த விழாவில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நிர்வாகிகள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா சென்னை ஐயப்பாக்கத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த துவக்க விழாவில் நக்கீரன் பத்திரிகை ஆசிரியர் தோழர் நக்கீரன் கோபால் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கினார்கள். மேலும் சமூக ஆர்வலர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருப்பதை அவர்கள் பத்திரிகை வாயிலாக அரசுக்கு தெரியப்படுத்தி அதன் மீது பல்வேறு நன்மைகளை கிடைக்கும் என்பதை உறுதி பூண்டு சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார்கள். அதற்காக தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களுடன் கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.